வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னும் சில வாரங்களில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புக்கான தேர்வு முடிவுகள் வெளிவரப்போகுது. அதை தொடர்ந்து மதிப்பெண் பட்டியலும் உயர்கல்விக்காக மாணவர்கள் எழுதக்கூடிய நுழைவுத் தேர்வுக்கான தரவரிசை பட்டியல்களும் வெளியாகும். அடுத்தடுத்து தேர்வு முடிவுகள், தரவரிசை பட்டியல்னு ஒரு அழுத்தத்தை எதிர்நோக்கித்தான் மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒவ்வொரு வருஷமும் இந்த தேர்வு முடிவுகளும் மதிப்பெண் தரவரிசை பட்டியல் வெளியாகும் போதும் அடுத்த சில தினங்களில் நம்ம செய்தித்தாள்லையும் ஊடகங்கள்லையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தேர்வில் தோல்வி அடைஞ்சதால் மாணவர் தற்கொலை முயற்சி, வீட்டை விட்டு காணாமல் போயிட்டாரு அப்படிங்கிறதும், தோல்வி இல்லை குறைஞ்ச மதிப்பெண் காரணமாக பெற்றோர் கண்டித்ததால் தற்கொலை முயற்சி, ஆபத்தான நிலையில் சிகிச்சை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். ஒரு சில நேரங்களில் பெற்றோர்கள் வந்து கோபத்தில் மாணவர்களை கண்டிக்க போய் அவங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் தேடி பார்த்து கிடைக்கலன்னும் போது சமூக ஊடகங்களில் காணொளி வெளியிட்டு, நான் கோபத்தில் திட்டிட்டேன், நீ படிக்கலைனாலும் பரவாயில்லப்பா, பத்திரமா வீட்டுக்கு வந்துடு, நான் இனிமேல் உன்னை எதுவும் திட்ட மாட்டேன் அப்படிலாம் அழுது கெஞ்சி பேசிக்கூடிய வீடியோவிலாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரியான துரதிருஷ்டமான சம்பவம் இந்த வருஷமும் தொடரக்கூடாதுன்றதுக்கான ஒரு வேண்டுகோள் பதிவு தான் இது. போருக்கு அஞ்சக்கூடிய வீரனும் தேர்வுக்கு அஞ்சக்கூடிய மாணவனும் தேசிய அவமானம் அப்படின்னு சொல்லி வச்ச பரம்பரையில் முன்னோர் வழியில் வந்தவங்க நாம. அப்படிப்பட்ட தர்மத்தை உடைய ஒரு வீரம், தீரம், தியாகம், துணிவு இதுக்கெல்லாம் பேர் போன ஒரு பூமி. அப்படிப்பட்ட ஊருக்குள்ளே வந்து குழந்தைங்க வந்து எக்ஸாமை பார்த்து பயப்படுற மாதிரியான ஒரு சூழல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இது எல்லாம் தெரியாமல் மாணவர்களும் பெற்றோர்களும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அழுத்தத்தை போட்டுக்கும் போது தான் இந்த மாதிரியான விபரீதங்கள் வருது. முதல்ல மாணவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய இந்த சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன்லாம் உங்களுக்கு சாதாரணமாக இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் படிப்பு இருக்குன்றது கூட தெரியாத பெற்றோர்களும் இங்கே இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் பெரும்பாலான சம்பாத்தியத்தை, பொருளாதாரத்தை உங்கள் படிப்புக்கும் உங்களுடைய உயர்கல்விக்காக மட்டுமே அவங்க ஒதுக்குறது எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற எண்ணம் எதிர்பார்ப்பில் தான். அப்போ நம்ம இவ்வளோ உழைப்பு கொடுக்கும்போது அதுக்கு உண்டான அவங்களோட எதிர்பார்ப்பு, அந்த பலன் கிடைக்கல அப்படின்னும் போது குழந்தையோட எதிர்காலம் என்னாகுமோன்ற பயத்தில் அவங்க உங்கள் மேலே அழுத்தத்தை கொடுக்கறதும், சில நேரங்களில் வந்து வார்த்தையை விட்டுறதும் மனசு கஷ்டம் தான், சில எதை தவிர்க்க முடியாமல் நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் வாழ்நாள் முழுக்க உங்களுக்காகவே உழைப்பு கொடுத்து உங்கள் எதிர்காலத்துக்காகவே தம் வாழ்க்கையோட பெரும்பான்மை சம்பாத்தியத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு பெற்றோர் வந்து கோவத்தில் ஆத்திரத்தில் சில நிமிஷங்கள் வார்த்தையை கொட்டிட்டாங்கன்றதுக்காக நீங்கள் வீட்டை விட்டு போகிறதோ, தற்கொலை பண்ணிக்கிறதோ, இல்லை வேற ஏதோ ஒரு விபரீதமான முயற்சி எடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிற தண்டனை இல்லை, உங்களை பெற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தண்டனை.
கண்ணு முன்னாடி குழந்தைங்களோட எதிர்காலத்தை பற்றி நினச்சி ஒரு ஒரு நிமிஷமும் ஓடிட்டு இருக்கவங்களுக்கு அந்த எதிர்காலம் என்ன ஆகுமோன்ற பயத்தில் ஒரு வார்த்தை பேசுகிறதே உங்களால் தாங்கிக்க முடியலன்னு சொன்னால், நீங்கள் எடுக்கக்கூடிய விபரீதமான முடிவுகள் அவங்க இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க பட்ட கஷ்டம், போராட்டம், அவங்க கடந்து வந்த வேதனை எல்லாத்தையுமே வந்து ஒரே நிமிஷத்தில் குழி தோண்டி புதைச்சிடும். அதை விட ஒரு தண்டனையை நீங்கள் கொடுக்க முடியாது. நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறதும் வீட்டை விட்டு போகிறதும் உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் கொலை பண்ணுறது ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. தயவு செய்து அந்த மாதிரியான ஒரு விபரீத முடிவை எடுக்காதீங்க. உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் நண்பர்கள்கிட்டையும் உங்கள் உறவினர்கள்கிட்டையுமே உங்களுக்கு கிடைக்காத பாதுகாப்பு வெளியில் எங்கே கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க? வீட்டை விட்டு வெளியே போகும்போது நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், அங்கே வரக்கூடிய அச்சுறுத்தல்கள், நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற எண்ணம் வராது. அதே மாதிரி பெற்றவங்க இங்கே வந்து எம்பிபிஎஸும் பிஇயும் மட்டும் படிப்பு இல்லை, நீட் எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ணாதான் குழந்தைங்க வந்து டாக்டர் ஆனாதான் வாழ முடியும்னு இல்லை. ஆயிரக்கணக்கான துறைகள் இருக்குது, அதில் லட்சக்கணக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல தகுதியும் திறமையும் வளர்த்துக்கிட்டு குழந்தைங்க போட்டி போட்டு வளர்ந்து வரும்போது நிச்சயமாக அதுங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும். பக்கத்து வீட்டு குழந்தையும் எதிர் வீட்டு குழந்தையும் சொந்தக்காரங்க குழந்தைங்களையும் கம்பேர் பண்ணி தயவு செய்து குழந்தைங்க மனசை உடைக்காதீங்க. எந்த குழந்தையும் வந்து தேர்வில் முடிவுக்கு மார்க் கம்மியாயிடுச்சு, ஃபெயில் ஆகிட்டோம்லாம் வீட்டை விட்டு போகாது. அந்த நேரத்தில் வரக்கூடிய ஏச்சு பேச்சு, பெற்றவங்க கிட்டேருந்து வரக்கூடிய அழுத்தம், அதனால் வரக்கூடிய மன உளைச்சல், அதுதான் வந்து அந்த குழந்தைய அந்த விபரீதமான முடிவுக்கு கொண்டு போகும். தயவு செய்து அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. சொந்தக்கார வீட்டு பையன் 1000 மார்க் வாங்கியிருந்தா 1200 வாங்கியிருந்தா கூட சந்தோஷம்தான். ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு, ஏளன பேச்சை வந்து அழுத்தத்தை உங்கள் குழந்தைங்க மேலே இறக்கி வைக்காதீங்க. உண்மையிலேயே ஒரு குழந்தை வந்து டீக்ரேட் பண்ணி பேசுகிறவங்க, பெற்றவங்களுடைய வளர்ப்பை வந்து குறைச்சி மதிப்பிட்டு பேசுகிறவங்க வந்து நல்ல உறவினராகவோ நண்பராகவோ இருக்க முடியாது. அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வீட்டில் நடத்தி குழந்தைங்களை தொலைச்சிடாதீங்க. அக்கம் பக்கமும் அடுத்தவங்கள வைக்கக்கூடிய எந்த ஒரு விமர்சனமும் அவங்களுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நாம் குழந்தைங்களை தொலைச்சிட்டாலோ நம்மளை குழந்தைங்க தொலைச்சிட்டாலும் கெட்டு போகிறது நம்ம குடும்பம் தான்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதை பற்றின விளக்கங்களை வந்து தெரிஞ்சவங்க மூலமாக கேட்டு பாருங்க, விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க எடுக்கக்கூடிய மதிப்பெண்களுக்கு தகுந்த மாதிரி இங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் இந்த கடந்த காலத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் அலட்சியமாக அஜாக்கிரதையாக இருந்திருந்தா கூட பரவாயில்லப்பா, முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நீ நல்லா படித்து நல்லா வந்துடுன்னு குழந்தைங்களுக்கு வந்து தைரியம் சொல்லுங்க. தேர்வு முடிவு எது வேணா இருக்கட்டும், இதுக்கப்புறம் அதை சரி பண்ணிட்டு வாழ பழகு, நாங்கள் இருக்கோம் கூட அப்படின்ற தைரியத்தை பெற்றவங்க சொல்லணும். அதே மாதிரி என்ன தப்பு நடந்தது, எங்கே கோட்டை விட்டீங்கன்றத பசங்களும் யோசிச்சு பார்த்து இனிமே இந்த தப்பு நடக்காம நான் நல்ல மாதிரியா வந்துடுறேமா அப்பா அப்படின்ற தைரியத்தை அப்பா அம்மாவுக்கு கொடுங்க. உங்களை விட பெரிய சொத்து அப்பா அம்மாவுக்கு எதுவும் கிடையாது. அதே மாதிரி அப்பா அம்மாவை விட ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு இந்த உலகத்தில் வேற எதுவும் கிடையாது. இதை பெற்றவங்களும் குழந்தைங்களும் புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய ஒரு நெருக்கடியான காலகட்டம் இது. சொந்தக்காரங்க நண்பர்கள்ன்ற பேரில் இருக்கிறவங்க தயவு செய்து உங்களுடைய வன்மத்தை, உங்களுடைய பெருமையெல்லாம் வந்து இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் எந்த குடும்பத்திலையும் காமிச்சு அந்த குடும்பத்தையும் அந்த குழந்தைங்களையும் சிதைச்சிடாதீங்க. இங்கே எல்லா குழந்தைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. 90 மார்க் 100 மார்க் வாங்குற குழந்தை ப்ரொஃபஷ்னலாக வரும்னு சொன்னால், 60 70 மார்க் வாங்குற குழந்தை ஒரு பிஏ பிகாம் பிஎஸ்சின்னு வரும்னு சொன்னால், வெறும் 40 50 மார்க் வாங்கினாலும் அந்த குழந்தை ஒன்றும் சோட போயிடாது. மோடி ஐயா கூப்பிடுறாரு, அக்னிபாத் வீரனா வந்து நாட்டை காப்பாற்று, 10 வருஷம் மிலிட்ரியில் பட்டாளத்தான்ற பதவி இருக்குது, அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க அக்னி வீரன்ற அடையாளத்தோட நீ கௌரவமாக வாழ்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன்னு கூப்பிடுறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? தயவு செய்து பெற்றவங்களும் குழந்தைங்களும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அழுத்தத்தை காமிச்சு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. தேர்வு முடிவு எதுவாக இருந்தாலும் எந்த நிலையிலையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருங்க.